Tube Tamil வணக்கம், மகிழ்ச்சி. இன்று ரஷ்ய அதிபர் புட்டின் 2 நாள் விஜயமாக இந்தியா சென்று இறங்கியிருக்கின்றார். அவருக்கு 5 அடுக்கு பாதுகாப்புகள் போடப்பட்டிருக்கின்றன. அவரை கண்காணிப்பதற்கும் அங்கு நடமாடுபவர்களுடைய முகங்களை பார்ப்பதற்குமான சிறப்பு கேமராக்கள் பூட்டப்பட்டிருக்கின்றன. சீனாவினுடைய ஆயுதங்கள் பாகிஸ்தானுக்கு செல்லுகின்றன. அதேபோல ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் இந்தியாவிற்கு வருகின்றன. சீனாவும் ரஷ்யாவும் இணைபிரியா நண்பர்களாக இருக்கின்றார்கள். இதற்குள் அமெரிக்காவினுடைய பாத்திரம் என்ன? சர்வதேச ஆய்வு கட்டுரைகள் இந்த ஆக்கத்தில் இடம் பிடிக்கின்றன. ரஷ்ய அதிபர் புட்டின் நானும் இருக்கின்றேன் என்று உலக அரங்கிற்கு காட்டுவதற்கு மட்டும் அல்ல, இந்தியாவிற்கு அவர் வந்திருப்பது ஆயுத விற்பனைகளுக்காக என்பது அடுத்த விடயமாகும். இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆயுத போட்டா போட்டியில் அமெரிக்காவினுடைய F-35 சிறந்ததா, ரஷ்யாவினுடைய Su-57 சிறந்ததா, சீனாவினுடைய J-35 சிறந்ததா? அடுத்த கட்ட நவீன குண்டுவீச்சு விமானங்களை விற்பனை செய்வதற்கான ஒரு செயற்கையான போட்டா போட்டி ஆரம்பித்திருப்பதன் அடையாளமே இவையா? கேட்கப்பட வேண்டிய கேள்விகளுடன் இந்த ஆக்கம் மலர்கின்றது. முதலாவதாக இந்திய ஊடகங்களில் வந்திருக்கும் செய்தி, இந்தியா வந்திருக்கின்ற ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு 5 அடுக்கு பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்தியா ரஷ்யா 23வது உச்சி மாநாடு டெல்லியில் நடைபெறுகின்றது. இதன் பொருட்டே வந்திருப்பதாக கூறினாலும் வேறு விடயங்கள் அங்கு முக்கிய இடம் பிடிக்கின்றன. இந்தியாவினுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு சிறப்பு விருந்து வழங்குவார் என்று கூறப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு படைகள் 50 பேர் வந்திருக்கின்றார்கள் புட்டினுக்கு பாதுகாப்பாக. புட்டின் வருகின்ற இடங்களில் நடமாடுவோரை கண்காணிப்பதற்கு AI தொழில்நுட்பத்துடன் இணைந்த முகத்தை அடையாளம் காட்டும் நவீன கேமராக்கள் வீதிகள் தோறும் பூட்டப்பட்டிருக்கின்றன. ரஷ்ய அதிபர் புட்டினுடன் R send என்கின்ற காரும் வருகின்றது. இந்த கார் சக்கரத்தில் கட்டப்பட்ட இரும்பு கோட்டை என்று அழைக்கப்படுகின்றது. முன்னர் சீனாவில் நடைபெற்ற சங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் ரஷ்ய அதிபர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் பயணித்த வாகனம் இதுவாகும். இதையும் அவர் கொண்டு வந்திருக்கின்றார். புறப்படுவதற்கு முன்னதாக உக்ரைனில் கடூர தாக்குதலை நடத்தி 51,800 வீடுகளை இருளில் மூழ்கடித்து 1,00,000 வீடுகள் மின்சாரம் இல்லாமல் குளிரிலும் இருளிலும் கிடக்க ஒளி படைத்த கண்ணினாய் வா வா என்று ரஷ்ய அதிபர் இந்தியாவில் வரவேற்கப்பட்டிருக்கின்றார். இனி ரஷ்ய அதிபரனுடைய இந்திய வரவு மேற்கு நாடுகளுக்கு வேப்பங்காயாய் கசக்கும் என்பது சொல்ல வேண்டிய தேவை இல்லை. அவர்களினுடைய பார்வை எப்படி இருக்கின்றது? மேற்கு நாட்டு ஊடகங்கள் எழுதுகின்றன, இந்தியா 2 தோணிகளிலும் பயணம் செய்கின்றது என்றும் வளமையான நடனங்களுடன் ஆரம்பித்திருக்கின்றது புட்டினுடைய பயணம் என்றும் முத்தாய்ப்பிட்டிருக்கின்றன.
ரஷ்யாவினுடைய ஃபைட்டர் ஜெட் மற்றும் மலிவு விலை ஆயுள், இறுக்கமான நட்பு, வரலாற்று ரீதியான நட்பு ஆகியவற்றை அச்சாணியாக வைத்து இந்த பயணம் சுழன்றிருக்கின்றது என்கின்றார்கள். இதற்கிடையில் அமெரிக்கா இந்தியாவை ரஷ்யாவிடமிருந்து பிரிப்பதற்கான கடுமையான முயற்சிகளை எடுத்து 50% வரியை தளர்த்தினாலும் கூட இந்தியா ரஷ்யாவுடனான உறவை விட்டதாக இல்லை. அமெரிக்கா ரஷ்யாவுடன் வெளிப்படையான பகையையும் திரைமறைவில் உறவையும் வைத்திருப்பது இந்தியா அறியாத ரகசியம் அல்ல. ஆனால் அமெரிக்காவினுடைய வர்த்தகம் என்பதை விட ரஷ்ய அதிபரனுடைய பயணம் வேறு பல நோக்கங்களையும் கொண்டிருக்கின்றது. ஆயுத விற்பனையே முன்னுரிமை வகிக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. பாகிஸ்தானுக்கு எதிராகவும் சீனாவிற்கு எதிராகவும் இந்திய ராணுவம் பலம் பெறுவதற்கான ஆயுதங்களை ரஷ்ய அதிபர் புட்டின் வழங்க வேண்டும். இதை எப்படி சமாளிப்பது என்பது புட்டினுக்கு தெரியும். சீனா பாகிஸ்தானினுடைய பிரதான ஆயுத ஏற்றுமதியாளராக இருக்கின்றது. சீனாவினுடைய ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை வைத்து இந்தியாவினுடைய விமானங்களை சுட்டு வீழ்த்த தாங்கள் தயாராக இருக்கின்றோம், அதற்கான தகுதி தங்களிடம் இருக்கின்றது என்று சீனாவை அடியொற்றி பாகிஸ்தான் முழக்கமிட்டிருக்கின்ற வேளையிலே சீனாவும் ரஷ்யாவும் ஒரே முட்டைக்குள் இருக்கின்ற இரட்டை கருக்கள் என்று ஒப்பந்தம் போட்டுக்கொண்ட ரஷ்யா இப்பொழுது இந்தியாவிற்கு ஆயுதத்தை விற்பனை செய்வதன் மூலமாக சீனா ரஷ்யாவினுடைய அடிப்படை நோக்கம் என்ன என்பது மேற்கு நாடுகளின் கேள்வியாக இருக்கின்றது. ஆனால் ரஷ்ய அதிபர் மேற்கு நாடுகளுக்கும் சீனாவிற்கும் தெளிவான ஒரு பதிலை கூறுகின்றார். ஆயுத போட்டா போட்டி விற்பனையில் நானும் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதீர்கள் என்பதுதான் அவருடைய இந்த பயணத்தின் குறிக்கோள் என்றும் கூறுகின்றார்கள். ஆனால் ரஷ்யா தான் இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஆயுத விற்பனையாளராக இருப்பது கவனிக்கத்தக்கது. இதுவரை ரஷ்யாவினுடைய Su-30 jet விமானங்களை இந்தியா குண்டுவீச்சிற்கு பயன்படுத்தியது. இப்பொழுது Su-57 ரஷ்யாவினுடைய அதிநவீன விமானத்தை இந்தியாவிற்கு விற்பனை செய்ய ரஷ்யா முயற்சி எடுக்கும் என்பதும், இதற்கான உதிரி பாகங்களை இந்தியாவில் உற்பத்தி செய்ய போவதாக புட்டின் முன்னரே கூறியதும் தெரிந்ததே. அமெரிக்க தரப்பில் இருந்து இந்தியாவிற்கு பொருளாதார நெருக்கடிகள் இருக்கின்றது என்பது ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு தெரியும். ஆனால் அதையும் சீர் செய்யக்கூடியவாறு அமெரிக்காவினுடைய பிரதிநிதிகள் ஸ்டீவ் விட்கோவ் தலைமையிலான குழுவினரும் ரஷ்ய அதிபரனுடைய அலாஸ்கா பயணமும் இந்த விவகாரத்தில் அமெரிக்காவை அடக்கி வாசிக்க செய்திருக்கும் என்பதை எழுதுவதற்கு மேற்கு ஊடகங்கள் இன்னமும் துணியவில்லை. இதற்கு உதாரணமாக ஜப்பானினுடைய புதிய பிரதமர் தக்காச்சி சீனாவிற்கு எதிரான கருத்துக்களை கூறி வருகின்றார். இந்த கருத்துக்களின் ஓர் அங்கமாக சீனா தைவான் மீது தாக்குதலை நடத்தினால் அது ஜப்பான் மீது தாக்குதலை நடத்தியதாக அமையும் என்று அவர் கூறியது சீனா ஜப்பான் இடையே ஒரு போரை உருவாக்குவது போல இருக்கின்றது. இந்த நிலையில் தொலைபேசி செய்த டொனால்ட் ட்ரம்ப் ஜப்பானிய பிரதமர் தக்காச்சியை வாயை பொத்திக் கொண்டு இருக்கும்படி கூறியிருக்கின்றார், சீனாவிற்கு எதிரான கருத்துக்களை கூற வேண்டாம் என்று. எனவே தைவானை தராசில் போட்டு சீனாவுடனான ஓர் உறவை உருவாக்குவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி எடுத்திருக்கலாம் என்று டொனால்ட் ட்ரம்பினுடைய முன்னாள் ஆலோசகர் ஜான் போல்டன் கூறிய செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இதுபோலத்தான் இந்தியா விவகாரத்தில் அமெரிக்காவை அடக்கி வாசிக்கும்படி ரஷ்ய அதிபர் கேட்டிருக்கலாம் என்பதை இன்னமும் பலர் எழுதவில்லை. அப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் ரஷ்ய அதிபர் புட்டின் துணிகரமாக இங்கு வந்திருக்க மாட்டார் என்பதும் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது போட்டா போட்டி ஐந்தாவது தலைமுறை போர் விமானங்களாகிய சீனாவினுடைய J-35, அமெரிக்காவினுடைய F-35, ரஷ்யாவினுடைய Su-57, இந்த மூன்றில் தொழில்நுட்பத்தில் சிறந்தது எது? அதுதான் சூப்பர் பவர் விமானமாக அமையும். இவைதான் இப்பொழுது விற்பனைக்கு வரப்போகின்றன. இந்த ஆயுத போட்டா போட்டி வார ஓட்டத்தில் ரஷ்ய அதிபரனுடைய பயணமும் ஆயுத விற்பனையாக அமைகின்றது என்பது அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கும் செய்திகளாகும். ஆனால் இந்த செய்திகளை எல்லாம் தாண்டி சாதாரணமான பொதுமக்கள் மிக புத்திசாலிகளாக இருந்து கருத்துக்களை எழுதுகின்ற நமது நேயர்கள் கேட்கின்ற கேள்விகளில் இருந்து சில கேள்விகளை இத்தோடு இணைக்க வேண்டியதாக இருக்கின்றது. முதலாவது, அமெரிக்காவினுடைய F-35 அதிநவீன போர் விமானத்தை வைத்து சின்னஞ்சிறிய காசா என்கின்ற நிலப்பரப்பை கூட இஸ்ரேலினால் வெற்றி பெற முடியவில்லையாக இருந்தால் இந்த விமானத்தை வாங்கி எப்படி இன்னொரு நாட்டை வெற்றி பெறுவது என்று கேட்கின்றார்கள் அவர்கள். இரண்டாவதாக, ரஷ்யாவினுடைய Su-57 உக்ரைனிய போர்க்களத்தை வெல்ல முடியாமல் அடிவாங்கி சேதமடைந்த நிலையில் திரும்பி ஓடிய சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. எனவே ரஷ்யாவினுடைய Su-57 ஒரு சூப்பர் விமானம் அல்ல. மூன்றாவதாக, சீனாவினுடைய J-35 அதிசிறந்த விமானம், F-35 விட பல நுட்பங்கள் கொண்டது என்று கூறினாலும் சமீப காலமாக போரில் ஈடுபடாத சீனாவினுடைய விமானங்கள் காத்திரமான விமானங்கள் என்று கூறுவதற்கான சாட்சியங்கள் இல்லை என்று கூறுகின்றார்கள். எனவே இந்த மூன்று விமானங்களும் சூப்பர் பவர் ஆயுதங்கள் என்று கூறக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. ரஷ்யாவினுடைய S-400 என்கின்ற ஏவுகணை கட்டமைப்பு உலகில் யாரிடமும் இல்லாத அதிசய கட்டமைப்பு என்று ரஷ்ய அதிபர் கூறி அது உடைந்து தகர்ந்து போன சம்பவத்தை உக்ரைன் போர்க்களத்திலும் அமெரிக்காவினுடைய பேட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் ரஷ்யாவினால் உடைத்து தகர்க்கப்பட்ட காட்சிகளையும் அதன் பின்னர் வந்த ஏப்ரஹாம்ஸ் போன்ற அதிநவீன டேங்கிகள் பாட்டமாக சரிந்து விழுந்ததையும் பார்த்த பொழுது உலகை முற்றாக வெற்றி பெற்று சூப்பர் பவராக நிற்கக்கூடிய ஓர் ஆயுதம் யாரிடமும் இல்லை என்பதும், ஏற்கனவே இருக்கின்ற ஆயுதங்களை தரவேற்றம் செய்து கொண்டு அடுத்த கட்ட ஆயுதத்தை வாங்க வேண்டிய அளவிற்கு ஐபோனை விற்பனை செய்கின்ற அமெரிக்கா ஐபோன் 5ற்கு அப்டேட் பண்ண முடியாது என்று அறிவித்தால் அதை குப்பையில் வீசத்தான் வேண்டும். எனவே அப்டேட் செய்வதனால் வர்த்தகத்தையும் வியாபாரத்தையும் அதிகரித்து செல்லுகின்ற ஒரு முறையின் ஒரு அம்சமாகவே இது இருக்கின்றதே அல்லாமல் இதற்கு மேல் இவர்களினால் எதையும் செய்ய முடியாது என்கின்ற விமர்சனங்களும் உலக ஊடகங்களில் எழுதப்படாத விமர்சனங்களாகவும் நமது நேயர்களும் பாடசாலை மாணவர்களும் கேட்கின்ற சாதாரண கேள்விகளாக இருக்கின்றன. மேலும் இதில் இருக்கின்ற முக்கியமான விடயம், உலக ஒழுங்கை அமெரிக்கா மாற்றப் போகின்றதா ரஷ்யா மாற்றப் போகின்றதா என்பது அல்ல பிரச்சனை. உலக ஒழுங்கு எப்படி மாறினாலும் ஆயுத விற்பனை என்பது ஏன் மாறாமல் இருக்கின்றது என்ற கேள்வி இருக்கத்தான் செய்கின்றது. இப்பொழுது உலகத்தின் மிகப்பெரிய ஆயுத போட்டா போட்டியும் ஆயுத விற்பனை போட்டா போட்டியும் ஆரம்பித்திருப்பதன் அடையாளமாகவே இது இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ஆயிலுக்கு அமெரிக்க அதிபர் தடை விதித்த பொழுது ரஷ்ய அதிபர் சிரித்தபடி இருந்தார். ஏன்? தடை விதிக்கப்பட்ட ஆயில் நிறுவனங்களுடன் அமெரிக்காவினுடைய ஆயில் நிறுவனங்கள் திரைமறைவில் பேசிக் கொண்டிருப்பதாக செய்தி வந்தது. இதுபோல எல்லோருமே தங்களுடைய லாபத்திற்காக திரைமறைவில் பேசியபடி உலக மக்களுக்கு வேறு ஒன்றை பேசுகின்றார்கள் என்கின்ற விமர்சனங்களும் அந்த உண்மைகளும் அம்பலத்திற்கு வருகின்ற ஒரு காலத்தில் இன்றைய உலக ஊடகங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. ஆனால் ஏழை நாடுகளுக்கு என்ன நடைபெறப் போகின்றது? பணக்கார வசதியுள்ள நாடுகளுக்கு எந்த தடையும் கிடையாது. நேற்று அமெரிக்காவின் அதிர்ச்சி அறிவிப்பு ஒன்று, 19 நாடுகளை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவிற்கு வரக்கூடாது என்று விசா தடை இருந்தது. இப்பொழுது அது 30ஆக உயர்த்தப்படுவதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. எனவே வர்த்தகம் இல்லாத நாடுகளுக்கு விசா இல்லை என்பதுதான் அமெரிக்காவின் கொள்கையாக இருக்கின்றது. 12 நாட்டவர்கள் முற்றாகவே விசா எடுத்து வர முடியாது. Afghanistan, Iran, Yemen, Eritrea, Libya, DR Congo, Somalia, Sudan, Chad, கரிபியனில் Haiti, ஆசியாவில் மியன்மார் ஆகிய 12 நாடுகளுக்கு விசா கிடையாது. அதேவேளை 19 நாடுகளுக்கு விசா விண்ணப்பங்கள் பரிசோதனை நிறுத்தம், கிரீன் கார்டு கிடையாது, குடியுரிமை விண்ணப்பங்கள் பரிசீலனை முற்றாக நிறுத்தம். அமெரிக்காவினுடைய கேபினெட் எடுத்திருக்கின்ற சமீபத்திய முடிவு இதுவாகும். அடுத்து என்ன? தனி மனித சுதந்திர இழப்பு ஏற்படும். நாடுகளுக்கே இது நிலை என்றால் தனி மனிதன் எதுவுமே அற்றவனாக போகக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற இன்னொரு செய்தியிலே, இந்தியாவில் புதிதாக விற்பனை செய்யப்படுகின்ற கைத்தொலைபேசிகளிலே சிறப்பான ஒரு ஆப்ஸை கண்டிப்பாக அழிக்க முடியாமல் சேர்க்க வேண்டும் என்றும், அது மக்களினுடைய பாதுகாப்பிற்கு என்று சொல்லப்பட்டாலும் மக்களை கண்காணிப்பதற்கான முயற்சி என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தான் உலக அதிகாரம் தன்னை நிலைநிறுத்த முற்படுகின்றது என்பது இந்த செய்திகள் தருகின்ற சாராம்சமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.